வணக்கம், இது பிரேக்கிங் story. இந்த பகுதியில் நான் வந்து எனக்கு வந்து ஒரு ஓட்டுநராக இருந்து எனக்கு வந்து ஒரு குருவாக மாறிய நாகராஜன்றவரை பற்றி நான் சொல்ல போகிறேன். நான் தஞ்சாவூரில் கொஞ்ச நாள் பூச்சி மருந்து விற்பனையாளராக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அந்த நாங்கள் அந்த விற்பனையாளர் எப்படின்னா, எங்களுடைய பணி என்னென்னா, எங்கள் முதலாளிகிட்ட ஒரு வேன் இருந்தது. அந்த வேனில் தஞ்சாவூரில் ஸ்டாக் எடுத்துக்குவோம். நிறையா பூச்சி மருந்து ஒரு லிட்ரு, ரெண்டு லிட்ரு, மூன்று லிட்டரெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா அளவுக்கு அந்த வேனில் ஏற்றிக்குவோம். ஏற்றிக்கிட்டு அப்படியே ஐயம்பேட்டை, பாபநாசம், கும்பகோணம், மாயவரம், குத்தாலம், அப்புறம் பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி, இப்படியே ஒரு ரவுண்ட் அடிப்போம். ஒன் வீக் அப்படியே அந்த ரவுண்ட் இருக்கும். இப்போ நாங்கள் அப்படியே ஒவ்வொரு கடையாக அப்படியே விற்பனை பண்ணிக்கிட்டே போவோம். எங்கே எட்டு மணி இரவு ஆயிடுச்சோ அந்த ஊரில் ஒரு ரூம் எடுத்து தங்கிடுவோம். இப்போ அதில் எனக்கு ஓட்டுநராக இருந்தவர் தான் நாகராஜ். இப்போ நாகராஜுக்கு என்ன வேலைன்னா, இப்போ நான் ஒரு ஒரு பூச்சி மருந்து கடை வருதுன்னா அதுக்கு நான் பில் புக்கு எடுத்துகிட்டு போவேன். அதை எடுத்துகிட்டு போயிட்டு எண்டோ எண்டோசல்ஃபான், குயினல் பாஸு, மேட்டோ, இது நிறையா மருந்து இருக்கும். அது உங்களுக்கு நூறு நூறு எம்எல், டூ ஃபிஃப்டி எம்எல், ஐநூறு M L, one litre, five litre, இது என்னென்ன வேணும்ன்ட்டு எங்கள்கிட்ட இருக்கிறத ஆர்டர் கேட்பேன். அவர் என்னென்ன இருக்குது, சில கடை இருக்குப்பா அடுத்த வாரம் ஒன்றுவாங்க, சில பேர் ஆர்டர் தருவாங்க. ஆர்டர் தந்தாங்கன்னா சிலவங்க வந்து செக்கு கொடுப்பாங்க, சிலவங்க வந்து கேஷ் அண்ட் கேரி இருக்கும். இப்போ நான் எல்லாம் பில்லு போட்டு அந்த நாகராஜ் driver கிட்ட கொடுத்தேன்னா அந்த பில்லை எடுத்துகிட்டு போய் அவர் வந்து வேனில் இருக்கிற சரக்கில் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அந்த கடைக்காரர்கிட்ட கொடுப்பார். கொடுப்பாரு. கடைக்காரர் வந்து இப்போ நாங்கள் மருந்துக்கு நான் காசு வாங்கிடுவேன், அவர் எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு அப்போ வந்து ஒரு அஞ்சு ரூபா எல்லாம் பத்து ரூபா தருவாங்க அவருக்கு தனியாக. இப்போ இதுதான் அவருடைய வேலை. அதே போல் நான் ரூமில் போய் எட்டு மணிக்கு பிறகு தங்கின பிறகு டபுள் போ ரூம் இருந்ததுன்னா அவரு நானும் பக்கத்தில் இருந்திருக்கோம். அப்படி இல்லைன்னா எக்ஸ்ட்ரா பெட்டு போட்டு அவர் ஹெல்ப் பண்ணிட்டுவார். இரவில் எவ்வளோ கே செக் வந்தது, எவ்வளோ கேஷ் வந்ததுன்னு சொல்லி எண்ணி எல்லாத்தையும் வச்சுட்டு தூங்கிடுவோம். இப்போ காலையில் கரெக்டாக ஒரு ஆறரை மணிக்கு நாகராஜ் எழுந்திருவார். ஏஞ்சி அவர் குளிச்சுட்டு என்னை எழுப்பி விட்டுட்டு அவர் கீழே போய் வேனெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி இது பண்ணுவார். அதுக்குள்ளே நான் குளித்து ரெடியாகி அந்த ஹோட்டலுக்கு வந்து செட்டில் பண்ணிட்டு கீழே போயிடுவேன். இது வந்து எங்களுடைய ரொட்டீன் வேலை. இப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது அவர் நான் வந்து கீழே பில் செட்டில் பண்ணிவிட்டு ஹோட்டல் செட்டில் பண்ணிட்டு கீழே போகிறேன் இல்லையா, அவர் வேன் கரெக்டாக இருப்பார். திடீர்னு அவர் என்ன பண்ணுவார்னா, சிவாஜி மேலே போயிட்டு வந்துடுறேன்னாரு. ஆ சரி போயிட்டு வாங்க அப்படின்னா இப்போ நான் கீழே வெயிட் பண்ணுவேன். அவர் திரும்பி போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து மீண்டும் வருவார். இது ஒரு தடவை இல்லை, ஒவ்வொரு தடவையும் இப்படியே பண்ணுறாரு. இப்போ எனக்கு என்னென்னா, ஒரு இடத்துல நமக்கு ஒன்று இருக்கும்ல, நான் சரி இவர் காலைல ஏஞ்சிட்டாரு, நம்மளை எழுப்பி விட்டார், நம்ம குளிக்கிறதுக்குள்ளே அவர் கீழே வேனெல்லாம் சரி பண்ணி வச்சுட்டாரு, நம்ம ரெடியாகி எல்லாம் பில்லெல்லாம் செட்டில் பண்ணிட்டு கீழே வந்தால் திரும்பியும் போகிறாருன்னா டெய்லி அவர் போவார் அது நம்மளை. இப்போ எனக்கு ஒரு இடத்துல என்ன வந்துருச்சுன்னா, இவர் என்ன அது நம்ம வந்துட்டோம், ரெடி ஆகிட்டோம், சரி ரைட்டை வண்டி எடுங்க அந்த கடைக்கு விடுங்கன்னு நினைக்கும் போது தான் போயிட்டு வர்றாருன்ட்டு எனக்கு ஒரு நாள் என்ன பண்ணிட்டேன், நாகராஜ் இது நீங்கள் செய்கிறது சரியில்லை, டெய்லி வந்து நான் கீழே வந்து இறங்கினோடனே திரும்பி ஒரு பத்து நிமிஷம் போகிறீங்க, ஆனால் என்னன்னாலும் சொல்ல மாட்டேறீங்க, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் போகலாம், டெய்லி இந்த மாதிரி பண்ணுறீங்க, அது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது நாகராஜ் அப்படின்னு நம்பரு. அவர் கையை பிடிச்சிட்டார், சிவாஜி அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போயிட்டு பில்லெல்லாம் செட்டில் பண்ணிட்டு வந்த உடனே நான் மேலே போய் நம்ம தங்கின ரூமுக்கு நன்றி சொல்லிட்டு வருவேன், நம்ம அந்த படுத்த இடத்துக்கு நன்றி, இந்த இந்த இரவில் எங்களுக்கு நல்லா நீங்கள் வந்து தூக்கத்தை கொடுத்தீங்க, நல்லா காற்று இருந்தது, எங்களுக்கு வந்து ரொம்ப மனநிறைவாக இருந்ததுன்ட்டு அந்த ரூமை போயிட்டு நான் கும்பிட்டு நன்றி சொல்லிட்டு வருவாங்க, அதுதான் வேறு ஒன்றும் இல்லை, அது நீங்கள் வந்த பிறகு தான் நான் போய் நன்றி சொன்னால் தானே நல்லாயிருக்கும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு. நான் வந்து ஆச்சரியப்பட்டு போயிட்டேன். என்னென்னா, நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அவரை என்ன தப்பாக நினச்சிட்டு இருக்கேன்னா, இவர் இதை மாதிரி பண்ணுறது வந்து எவ்வளோ ஒரு சிறு செயல் இது, இவர் வந்து வேணுன்னே செய்கிறாரு என்னென்னமோ நினச்சிக்கிட்டு இருக்கேன் நான். ஆனால் அவன் எவ்வளோ பெரிய மேன்மையான மனிதனாக இருந்திருக்கான் பாருங்க. அவன் நானும் தான் சேர்ந்து அந்த ரூமில் தூங்கியிருக்கேன், அந்த அங்கே நாங்கள் பணம் வச்சுக்கிட்டு தான் தூங்கியிருக்கோம். அவன் போய் எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிட்டு வந்திருக்கான். பணம் சேஃப்டியாக இருந்தது, நாங்கள் நிம்மதியாக தூங்கணும், நல்லா காற்று இருந்தது, நல்ல ஒரு நிறைவு இருந்தது எங்களுக்கு அப்படின்ட்டு போய் அந்த ரூமை வேண்டிக்கிட்டு வந்தேன், நான் ச நன்றி சொல்லிட்டு வந்தேன்றது வந்து நான் டிரைவராக பார்த்த நாகராஜ் என் என் அன்றையிலிருந்து எனக்கு குருவாக மாறின இடம் அது. இந்த மாதிரியான ஒரு தவறாக நம்ம சிறந்த மனிதர்களை எத்தனை மனிதர்களை நம்ம தவறாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம், அதை புரிஞ்சு மாற்றிருக்கலாம், இப்போ புரிஞ்சுக்கிட்டும் இப்போ இருந்துக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி நம்மளை சில பேர் புரிஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இந்த இடம் வந்து எனக்கு மாபெரும் ஒரு ஞான இடமாக இருந்தது. இந்த மாதிரி உங்களுக்கு சிலருக்கு தோன்றிருக்கலாம், மாறி இருக்கலாம், அல்லது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கலாம். எதுன்னு கவனிங்க. ம் நன்றி, வணக்கம்.